பதில் பொதுச் செயலாளராகிவிட்ட சத்தியலிங்கத்தின் சுயீனம் காரணமாக அவர் அந்த பொறுப்பிலிருந்து விலகியதால் நேற்று சுமந்திரனின் தெரிவு இடம்பெற்றது. ஆனால் உடல்நிலையை கூறி பதவி விலகிய சத்தியலிங்கம் தனது உடல்நிலை அல்லது தனது நோயின் பாரதூரங்கள் குறித்து மேலதிகமான எந்த விளக்கங்களையும் வழங்கிக் கொள்ளவில்லை. இப்போது இதே சுகயீன நிலை சத்தியலிங்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியையும் துறக்க வைக்க கூடும் என்ற தகவல்கள் அரசல் புரசலாக வருகின்றன. ஆனால் இந்த தகவல்கள் உறுதிப்படுத்தப்படவில்லை. சத்தியலிங்கத்தை பொறுத்தவரை அவர் ஒரு நோயின் தாக்கம் மற்றும் சிகிச்சையில் இருப்பது உண்மையாக இருக்கலாம். ஆனால் சுகயீனம் காரணமாக கட்சியின் செயலாளர் பொறுப்பை துறந்தவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பில் நீடித்தால் செயலாளர் பொறுப்பை துறக்க வைக்கும் சுகயீனம் நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்புக்கு இல்லையா என்ற தர்க்க ரீதியான வினா அவரை தீண்டக்கூடும். அத்துடன் சுமந்திரனை தமிழரசு கட்சியின் தலைமை பதவியில் இருத்தும் வகையில் சுமோ சத்தி கூட்டு மிஷன் நகர்த்தப்பட்டதான குற்றச்சாட்டும் ஆதாரப்படவும் கூடும். நேற்று களுவாஞ்சிக்குடியில் சாணக்கியன் வீட்டில் தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூடிக்கொண்டதாலேயோ என்னவோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சாணக்கிய ராசி சுமந்திரன் தரப்பு இந்த சாணக்கியத்தை வெற்றிகரமாக செய்யவும் உதவி இருக்கக்கூடும். எனினும் 26 பேர் கொண்ட இந்த கூட்டத்தில் சுமந்திரனுக்கு இந்த பொறுப்பு வழங்கப்பட்டமைக்கு சிவஞானம் ஸ்ரீதரன், ஸ்ரீநேசன், யோகேஸ்வரன் ஆகிய கட்சியின் 3 முக்கிய முகங்கள் எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் ஏனைய உறுப்பினர்களின் ஆதரவுடன் இந்த ஓரங்க காட்சி ஒப்பேற்றப்பட்டது. இப்போது கடந்த தேர்தலில் மக்களால் தோற்கடிக்கப்பட்ட ஒருவரை தமிழரசு கட்சி தனது செயலாளர் பொறுப்பில் இருத்தியமை கட்சியின் மீளாத சிதைவுக்கு இன்னொரு பாதை என்ற விமர்சனங்களை கிளப்பியுள்ளது. இதேபோல சுமந்திரனும் சத்தியலிங்கமும் நகர்த்தும் சூழ்ச்சி, அதாவது கடந்த பொது தேர்தலில் தோல்வியடைந்த சத்தியலிங்கத்துக்கு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வழங்கும் திட்டத்துக்கு பின்னால் நின்ற சுமந்திரனுக்கு அதற்குரிய கைமாறாக தனது பதவி விலகல் மூலம் சத்தியலிங்கம் சுமந்திரனை செயலாளர் பதவியில் இருத்தி தமக்கு இடையிலான பேரங்களை சமன் செய்து கொள்வதான விமர்சனங்களும் உலா வருகின்றன. இதுவாறோ சுமந்திரன் இந்த பொறுப்பை கைப்பற்றியிருப்பது தமிழரசு கட்சியை தனது பிடிக்குள் கொண்டு வரும் சுமந்திர திட்டங்களுக்கு கிட்டிய ஒரு போனஸாகவும், அதேபோல கட்சியை சுமந்திர பிடிக்கில் இருந்து அகற்ற பாடுபடும் தரப்புகளுக்கு புதிய சவாலாகவும் உருவாகிவிட்டது. அதிலும் குறிப்பாக கட்சியின் உள்ளக சிக்கல்கள் தற்போது சுமந்திரனின் இயக்கத்தில் ஸ்ரீலங்காவின் நீதிமன்றங்களுக்கு இழுத்து விடப்பட்ட நிலையில் சுமந்திரன் பொதுச் செயலாளராக திட்டமிட்ட ரீதியில் நியமிக்கப்பட்டுள்ளதான கருத்துக்களும் வலுப்படுகின்றன. தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளராக சுமந்திரன் நேற்று தெரிவு செய்யப்படுவதற்கு முன்னர் எழுதப்பட்ட நேற்றைய பதிவில் சொந்த செலவில் சூனியம் வைப்பது போல கட்சியின் உறுப்பினர்களாலேயே தாக்கல் செய்யப்பட்டு கடந்த ஒரு வருட காலத்துக்கு மேலாக நீதிமன்றங்களில் இழுபட்டுக் கொள்ளும் வழக்குகளின் பின்னணியில் சுமந்திரன் இருப்பதை ஆதாரப்படுத்தும் விடயங்கள் கூறப்பட்டிருந்தன.
கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி 21ஆம் தேதி நடைபெற்ற கட்சிக்குரிய தலைவர் தெரிவுக்கான போட்டியில் ஸ்ரீதரனிடம் தோல்வியடைந்த சுமந்திரன் தன்னை தோற்கடித்த எதிராளி ஸ்ரீதரன் சுலபமாக தலைமை பொறுப்பை ஏற்பதை தடுப்பதற்காக கட்சியில் உள்ள தனது ஸ்லீப்பர் செல்கள் ஊடாக இந்த வழக்குகளை தாக்கல் செய்ததான ஐயங்கள் குறித்து நேற்றைய பதிவில் கூறப்பட்டிருந்தன. கடந்த வாரம் திருமலை நீதிமன்றத்தில் தமிழரசு கட்சியின் உள்ளக சிக்கல்களை வாதி பிரதிவாதி ஆகிய தரப்புகளுடன் இணக்கப்பாட்டுடன் முடித்து வைப்பதற்கான விசாரணைகள் இடம்பெற்ற போது பிரதிவாதியின் சட்டவாளராக தோன்றிய சுமந்திரன் முன்வைத்த சில விடயங்கள் மூலம் இந்த நகர்வு ஆதாரப்பட்டது. அதாவது கட்சிக்கு எதிராக வழக்கை போட்டவரின் சார்பான சட்டவாளராகவே சுமந்திரன் தோன்றியமை அவரது பின்னணியில் தான் இந்த வழக்குகள் போடப்பட்டதான ஐயங்களை அதிகரிக்க வைத்தது. தமிழரசு கட்சிக்கு எதிராக நீதிமன்றங்களில் போடப்பட்ட வழக்குகளுக்கும் தனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, ஒட்டுறவும் இல்லை என ஆரம்பத்திலிருந்து சுமந்திரன் கூறி வந்தாலும் வழக்காளியின் சட்டவாளராக அவரே தற்போது மாறிய நிலைமை வேறு வகையிலான செய்திகளையே சொல்லியுள்ளன. இவ்வாறான ஒரு பின்னணியில்தான் நேற்று கட்சியின் செயலாளராக அவர் மாறியிருக்கின்றார். இந்த நகர்வானது தமிழரசு கட்சியை முற்றுமுழுதாக தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் சுமந்திரனின் படிப்படியான திட்டங்களின் ஒரு படிநிலையாகவே கருதப்படுகின்றது. இதற்கிடையே நேற்று கூடிய கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை நோக்கினால் ஸ்ரீலங்காவின் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தில் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்ற வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எறிந்த கோரிக்கையை இப்போது கணக்கில் எடுக்க தேவையில்லை என்ற முடிவு எடுக்கப்பட்டது. அதாவது ஸ்ரீலங்காவின் புதிய அரசியலமைப்பில் தமிழர்களின் அரசியல் இருப்பை சுமந்திர திட்டங்கள் பலவீனப்படுத்திக் கொள்வதான விமர்சனங்கள் ஏற்கனவே உள்ள நிலையில் புதிய அரசியலமைப்பின் உருவாக்கத்தில் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைவது சுமந்திரன் தரப்பால் நாசூக்காக மறக்கப்படுகிறது. அதேபோல விரைவில் இலங்கையில் இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்களை தமிழரசு கட்சி தனியாகவே எதிர்கொள்வது என்ற முடிவும் நேற்று பருமட்டாக எடுக்கப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் சுமந்திரன் நேற்று தமிழரசு கட்சியின் செயலாளர் பதவிக்கு வந்ததில் சுகயீனம் உட்பட்ட காரண காரியங்களை விட இது ஒரு அரசியல் மோசடி என்ற விமர்சனம் தலைதூக்கி இருப்பதை தெளிவாகவே காண முடிகிறது. இவை இலங்கையை மையப்படுத்திய.